இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் தீத்து 3வது அதிகாரம் 1வது வசனம். துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் கீழ்ப்படிந்து அடங்கி இருக்கவும் சகலவிதமான நற்கிரியைகளையும் செய்ய ஆயத்தமாயிருக்கவும் ஒருவனையும் தூசியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமையுள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கவும் அவர்களுக்கு நினைப்பூட்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, தேவனை கனம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? நான் தேவனை கனம் பண்ணும்படி சபைக்கு செல்கிறேன், தேவனை கனம் பண்ணும்படி வேதாகமத்தை டெய்லி வாசிக்கிறேன், என் கைகளை தட்டி உற்சாகமாக அவரை ஆராதிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் தேவனை கனம் பண்ணும்படியான வழிகள் தான். ஆனால் நீங்கள் வேலைக்கு சரியான நேரத்துக்கு செல்வதன் மூலமாகவும் தேவனை கனம் பண்ண முடியும். உங்களுடைய வேலையை முழு பலத்தோடு உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் சிறப்பாக செய்யும் போதும் தேவனை மகிமைப்படுத்துகிறீங்க. நல்ல மனப்பான்மையை வெளிப்படுத்துங்க. நட்புறவோடு எல்லார்கிட்டையும் பழகுங்க. திட்டமிட்டு சரியாக எதை செஞ்சாலும் நேர்த்தியாய் செய்யுங்க. எப்பொழுதும் உங்களுடைய சிறந்த அணுகுமுறையை பயன்படுத்துங்க. உங்களிடம் ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருப்பதை மற்றவங்க பார்க்கணும். உங்களிடம் இருப்பதை அவங்க விரும்பணும். வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லையும் விசுவாசிகளாகிய நாம் தான் அளவுகோலை நிலைநிறுத்தணும். எதையும் உயரிய விதத்தில் மிக சிறப்பாக செய்யக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் செய்கிறார் அப்படிங்கிறத மற்றவங்க பார்க்கணும். உங்களுடைய குணத்தின் ஆழத்தை அவர்கள் பார்க்கணும். நீங்கள் மகா உன்னதமான தேவனுடைய பிள்ளை அப்படிங்கிறத அவங்க அறிந்து கொள்ளணும். நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலையும் தேவனை கனம் செய்யணும் அப்படிங்கிற தீர்மானத்தை இப்போது எடுங்க. காரணம், இந்த பூமியில் நீங்கள் தேவனுடைய பிரதிநிதியாக இருக்கிறீங்க என்பதை ஒருபோதும் மறவாதீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். அந்த பிள்ளைங்க போகும்போது வரும்போது ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. இப்பொழுது என்னென்ன காரணத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம். அவங்களுடைய அத்தனை மெசேஜும் நன்றி சொல்கிற மெசேஜாக மாறணும்ப்பா. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நீங்கள் நிறைவேற்றுகிறமைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. தொடர்பா இன்றைக்கு நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கிற வேத வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா.
நாங்கள் செய்கிற எல்லா காரியங்கள்லையும் உங்களை கனம் பண்ணணும் அப்படிங்கிற தீர்மானத்தை இப்பொழுது எடுக்கிறோம்ப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது இந்த தீர்மானத்தை எடுக்கிறோம்ப்பா. நாங்கள் செய்கிற எல்லா காரியங்கள்லையும் அப்பா உங்களை கனம் பண்ண போகிறோம் ஏசப்பா. எங்களுடைய சிறந்ததை எல்லா இடங்கள்லையும் நாங்கள் வெளிப்படுத்த போகிறோம். உம்முடைய பிள்ளை நான் அப்படிங்கிறத அப்பா உலகம் அறியும்படி நாங்கள் செய்ய போகிறோம்ப்பா. உம்முடைய பிரதிநிதியாக வாழ்வதற்கான அப்பா விசேஷித்த சிலாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பிலே நாங்கள் நடக்கும்படி எங்களுக்கு உதவுங்கப்பா. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஞானத்தோடும் மிக சிறப்பாகவும் செய்கிறதுக்கு எங்களுக்கு உதவுங்கப்பா. நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் ஏசப்பா, உம்மை கனம் பண்ணுகிறோம்ப்பா. ஆமென். இயேசுவின் நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஏசப்பா. எல்லா காரியங்கள்லையும் எங்களுக்கு நீங்கள் துணை நிற்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமென். என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா இப்பொழுது நீங்கள் பேர் பேராய் ஆசீர்வதிக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எல்லா காரியங்களையும் ஒரு உற்சாகமாக செய்ய வைங்க ஏசப்பா. நீங்கள் எங்கள் கூட இருக்கீங்கிறத அப்பா எங்களுக்கு நீங்கள் உணர்த்துகிறமைக்காய் நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கையில் அப்பா இருக்கக்கூடிய அத்தனை தீமைகளையும் நன்மையாக மாற்ற வல்லவரப்பா. ஆமென். அன்றைக்கு எஸ்தர் அரண்மனையில் அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா, ஆமான்கிறவன் மொர்தெகாய்க்காக ஏற்பாடு பண்ணின அப்பா தூக்கு கயிற்றில் அவனே மாட்ட வேண்டியதாக மாறிடுச்சு ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. அத்தனை காரியங்களையும் மாறுதலாய் முடிய பண்ணீங்க ஏசப்பா. ஆமேன். உம்முடைய தயவு அப்பா, உம்முடைய கிருபை எங்களுக்கு இருக்கும்போது எங்கள் கண்களுக்கு அது தீமையாய் தெரிந்தாலும் அப்பா நீங்கள் அதை நன்மையாய் மாற்ற வல்லவராக இருக்கீங்க ஏசப்பா. அப்பா இப்பொழுது தற்காலிகமாக அப்பா எங்களுக்கு இருக்கிற இந்த உபத்திரவங்கள் அத்தனையும் மாறணும்ப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அத்தனை உபத்திரவங்களும் அப்பா இப்பொழுது உடனே மாறணும் ஏசப்பா. அவங்க இருதயத்தில் சமாதானம் வரணும். நல்ல உடல் பலத்தை நீங்கள் கொடுக்கணும் ஏசப்பா. ஆமேன். தேவைகள் அத்தனையும் சந்திக்கப்படணும் ஏசப்பா. நாளைக்கு நான் என்ன செய்வேன், என்கிட்ட ஒரு வருமானமும் இல்லையே, நான் எப்படி இந்த கடன் அடைக்க போகிறேன், எப்படி என் பிள்ளையை படிக்க வைக்க போகிறேன், எப்படி நான் திருமணம் செய்ய போகிறேன்னு அப்பா ஒரு கேள்விக்குறியோடு இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபித்து கொண்டிருக்காங்க ஏசப்பா. ஆமேன். அந்த பிள்ளைகளுக்கு அப்பா நீங்கள் பதில் கொடுக்குறமைக்காய் நன்றி ஏசப்பா. புதிய வழிகளை உண்டு பண்ணுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. நாங்கள் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல ஏசப்பா, உமக்குரியவர்களப்பா, உம்முடைய சாயல்களப்பா. எங்களுக்குள் நீங்கள் பிழைத்திருக்கிறீங்க. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் நீங்கள் பிழைத்திருக்கிறீங்க ஏசப்பா. இந்த உலகத்தை சார்ந்தவர்களுக்கு அப்பா எந்த நோய் வந்தாலும் டாக்டர் சொல்வாங்க இது சரி பண்ண முடியாது, காலம் ஃபுல்லாக மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னு. அந்த மாத்திரை சாப்பிட்றதுனால இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வரும், அந்த சைடு எஃபெக்ட்ஸ் வரும். அப்பா இது எல்லாம் உலகத்தை சார்ந்தவங்களுக்குப்பா. நல்லா நிறைய விலைவாசி கூடும், நம்மளால் வாழவே முடியாது, இந்த சம்பளத்தில் வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் அப்பா இந்த உலகத்தை சார்ந்தவர்களுக்கு. ஆனால் எங்களுடைய சிட்டிசன்ஷிப் அப்பா ஹெவனில் இருக்குதுப்பா. நாங்கள் இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்லப்பா. நீங்கள் எப்படி இந்த உலகத்தை சார்ந்தவர் அல்லையோ அதே மாதிரி நாங்களும் இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்லப்பா. எங்களை தெரிந்தெடுத்து பிரித்தெடுத்திருக்கீங்க ஏசப்பா. ஆமேன். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. நீங்கள் எங்கள் கூட இருக்கிறதுனால நாங்கள் தான்ப்பா பெரும்பான்மை இந்த உலகத்தில். அப்பா யார் எங்களுக்கு எதிராக இருந்தாலும் அப்பா அத்தனை பேருக்கு முன்னாடியும் நீங்கள் எங்கள் கூட இருந்து எங்களுக்கு உதவிகள் செய்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. எங்களை சுற்றி எத்தனை சதி திட்டம் போட்டாலும் கூட இருக்கிறவங்களை, குடும்பத்தில் இருக்கிறவங்களை, நண்பர்களை எங்களுக்கு எதிராக வேலை பார்த்தாலும் அப்பா நீங்கள் எங்கள் கூட இருக்கீங்கப்பா. எங்களுக்கு எதிராக செய்யப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும் ஏசப்பா. எங்களுக்கு எதிராக செய்யப்படும் எல்லா மந்திரங்களும் பில்லி சூனிய எந்த வேலைப்பாடுகளும் பலிக்காமல் போகும் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக, இஸ்ரவேலுக்கு எதிரான அப்பா எங்களுக்கு வேறு யாருமே இல்லைப்பா இந்த உலகத்தில். அப்பா எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் அப்பா நீங்கள் மாத்திரம்தான் ஏசப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா கண்மலை அப்பா எங்களுடைய அப்பா உண்மை மாத்திரம்தான்ப்பா நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஆமென். ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா இன்றைக்கு அப்பா என்னோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறோம் ஏசப்பா. ஆமென். அவங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கண்ணீரை சும்மா என்னோடு அப்பா இப்பொழுது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா அவங்க கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. அவங்க கண்ணீர் அனைத்தையும் மாற்றுங்க ஏசப்பா. அவங்க துக்கம் அனைத்தையும் சந்தோஷமாக மாற்றுங்க ஏசப்பா. அவங்க காரியங்கள் எல்லாத்துலேயும் அவங்களுக்கு நீங்கள் வெற்றியை கொடுங்கப்பா. அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அத்தனை பேரின் கண்ணீரும் இப்பொழுது மாற்றப்படுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் நினைத்தருளுங்க, ஆசீர்வதிங்க ஏசப்பா. உம்முடைய தூதர்களை கொண்டு காத்தருளுங்க. ஆவியானவரை நீங்கள் கொடுக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆவியானவரின் வழி நடத்துதல் இந்த பிள்ளைகளோடு இருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இன்று இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி சூனிய மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.